திருச்சியில் மக்கள் அதிகாரம் சார்பில் தேர்தல் ஆணையத்தை கண்டித்து நடைபெற்ற தபால் நிலையம் முற்றுகை போராட்டத்தில் மக்கள் கலை இலக்கியக் கழகத்தின் மாநில பொதுச் செயலாளர் கோவன் ஆற்றிய உரை.
எல்லா அமைப்புகளைச் சேர்ந்த தோழர்களுக்கும் நான் சார்ந்திருக்கின்ற மக்கள் கலை இலக்கிய கழகத்தின் சார்பாக வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கால கொடுமை என்னன்னா, ஒரு நாற்பது ஆண்டு காலமாக தேர்தலை புறக்கணித்து வந்த அமைப்பு எங்க அமைப்பு. தேர்தலில் ஓட்டு போடுங்க என்று சொன்னது மட்டுமில்ல, தேர்தலில் ஓட்டும் போட்டோம். இப்போ நாம போட்ட ஓட்டு நாணயமாக நியாயமான முறையில வெற்றி தோல்வியை தருமா தராதா, ஒரு மாடரேட்டான ஒரு அட்டானமஸ் பாடி எலெக்ஷன் கமிஷன் நியாயமா நடந்து கொள்ளுமா என்கிற சந்தேகத்தில் ஒழுங்கா நடந்துக என்பதை எச்சரிக்கக்கூடிய கடமையே நாங்களே ஆற்ற வேண்டிய ஒரு நிலைமை அது. தேர்தலை புறக்கணித்து வந்த அமைப்பு. எங்களை பொறுத்தவரை நாங்க ஒரு முடிவெடுத்தால் அதில் சின்சியரா இருப்போம். தேர்தலை புறக்கணிப்பது என்பது இப்பொழுதும் எங்களது கொள்கை. ஒரு கம்யூனிஸ்ட் என்கிற வகையில இந்த நாட்டில் ஏழை பணக்காரன் என்கிற ஏற்றத்தாழ்வு கூடாது என்று சொன்னால் அந்த நிலைமையை உருவாக்குவதற்கு இந்த தேர்தல் வழங்கக்கூடிய இந்த ஜனநாயக அமைப்பு போதுமானதாக இல்லை. இந்த சட்டங்கள் மாற்றப்பட வேண்டும், திருத்தப்பட வேண்டும் என்பது எங்களது கொள்கை. அதற்கு ஒரு மக்கள் எழுச்சி தேவை என்பதும் எங்களது கொள்கை. ஆனாலும் மக்கள் எழுச்சியை பற்றி பேசுவதற்கோ ஒரு கம்யூனிச சமுதாயத்தை அமைக்க வேண்டும் என்கிறதை கனவு காண்பதற்கு கூட கருத்துரிமை வழங்கப்பட வேண்டும் என்கிற வகையில இந்த கருத்துரிமையை பறிக்கின்ற இந்த காவி பாசிசம், கார்பரேட் பாசிசம் அகற்றப்பட வேண்டும் என்கிற நோக்கத்தில் தேர்தலையும் ஒரு கருவியாக பயன்படுத்த வேண்டும் என்பதற்காக நாங்கள் இந்த முடிவெடுத்தோம். நாங்க முடிவெடுத்த இந்த நேரமோ காலமோ அதில் தேர்தல் கமிஷன் மாடரேட்டாக ஜென்யூனாக நடந்து கொள்ளவில்லை என்பதிலிருந்து என்கிற கவலையிலிருந்து இந்த ஆர்ப்பாட்டம் நடத்தப்படுகிறது. தேர்தல் கமிஷன் ஜென்யூனா நடக்கல என்பதற்கான உதாரணம், எப்பா எவ்வளவுப்பா ஓட்டு விழுந்தது என்பதை நீ வெளியிடு என்பதை கேட்க வேண்டியிருக்குது. அதை தேர்தல் கமிஷன் மறுக்கிறது. அதை தாண்டி உச்ச நீதிமன்றம் என்பது இந்த டிஸ்பியூட்டை தீர்ப்பதற்கான ஒரு அபெக்ஸ் பாடி, ஒரு டாப்பஸ்ட் பாடி, அது அது செய்ய மாட்டேங்குது. அதற்கு எதிராக போராட்டம் நடத்த வேண்டியுள்ளது. உங்களுக்கு தெரியும், சமீபத்தில் ஒரு எண்பத்தி ஏழு I A S, I P S, I F S, I O, I F O S இந்த ஓய்வு பெற்ற வெட்டரன் இந்த அதிகாரிகள் எல்லாம் ஒரு மனு கொடுத்திருக்காங்க எலெக்ஷன் கமிஷனுக்கு. தேர்தல் இந்த கவுண்டிங் ஒழுங்கா நடக்கணும், அதுல எந்த வித முறைகேடு நடக்கக்கூடாது என்று சொல்லி அவர்களிடம் இந்த முறையீடு செய்யப்பட்டிருக்கின்றது. அது மட்டுமல்ல, பல்வேறு இயக்கங்கள் இன்னைக்கு நாங்கள் நடத்திக்கிட்டு இருக்கோம் இந்த போராட்டத்தை. நாளைக்கு தமிழக ஒற்றுமை மேடை ஓய்வு பெற்ற நீதியரசர் ஹரிபரந்தாமன் அவருடைய தலைமையில இந்த தேர்தல் கமிஷன் மாடரேட்டர் நடந்து கொள்ளணும் என்று முறையிடுகின்ற ஒரு போராட்டம் நாளை நடக்க இருக்கிறது. இது என்ன கொடுமை இது! இந்த இந்த தேர்தல் கமிஷன் நியாயமானதாக இல்லை என்கிற முடிவுக்கு கிட்டத்தட்ட இந்த தேசமே வந்துவிட்டது. இப்ப மோடி இன்று புறப்பட்டு வந்து நாளைக்கு அவர் தியானம் செய்ய போறார். இது எந்த மாடல் கோட் ஆஃப் கான்டக்ட்ல வருங்க? ஏற்கனவே மோடி அவர்கள் மத சாதி பிரிவினையை வேற்றுமையை ஏற்படுத்துகின்ற வகையில பேசக்கூடாது என்று தேர்தல் விதிமுறை இழுக்கும் போது அவர் என்ன பேசினார் என்று சொன்னால், இந்து பெண்களின் தாலி அறுத்து, மங்கள் சூத்திரான்னு சொல்றாங்க, தாலி அறுத்து அது இந்துக்களோட கையில இந்துக்களோட கையில ஒப்படைக்க போகிறார்கள் இந்தியா பிளாக், அதாவது இந்தியா கூட்டணி என்று அவதூறு பேசுறாரு. அதே போல முஸ்லிம்களுக்கு ரிசர்வேஷனை இந்துக்களிடமிருந்து பிடுங்கி ஓபிசி ரிசர்வேஷனை முஸ்லிம்கள்ட்ட கொண்டு போய் சேர்க்க போறாங்க இந்தியா பிளாக் என்று மோடி பொய்யா பேசுறாரு. அதை விட அவர் பேசுவது என்னன்னு சொன்னாக்கா, முஸ்லிம் அதாவது இந்தியா பிளாக்கை இயக்குவது ஜிகாதிகள், பாகிஸ்தானிய ஜிகாதிகள், அவங்களோட சப்போர்ட்ல தான் இவங்க எலெக்ஷன்ல பிளே பண்றாங்க என்றெல்லாம் பேசுறாரு. இதெல்லாம் அலோவ் பண்ணுது. உங்களுக்கு தெரியும், ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதா பதினாலுன்னு நினைக்கிறேன், அந்த தேர்தலில் கர்நாடகாவில் ராகுல் பேசியதாக சொல்லி அவர் மேல வழக்கு தொடுக்கப்பட்டு அவர் பதவி பறிக்கப்பட்டதெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஆனா இந்த அளவுக்கு வயலேஷனை மோடி நடத்துறாரு, அமித்ஷா நடத்துறாரு, அவர் மேல எந்தவித நடவடிக்கையும் இல்லை. ஆக்சுவலா இப்போ இந்த மாடல் கோட் ஆஃப் கான்டக்ட் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அது இல்லை, இந்த மோடி கோட் ஆஃப் கான்டக்டாக மாறிடுச்சு. மோடிக்காக இந்த தேர்தல் விதிமுறை என்பது அவருக்கு ஒரு பிரிவிலேஜ் சலுகை வழங்கி கொண்டிருக்கின்றது. இப்ப அவர் வந்திருக்கிறாரு, இங்க வந்து வந்துகிட்டு இருக்காரு, வர போறாரு, நாளைக்கு நாற்பத்தி ரெண்டு மணி நேரம் தியானம் பண்ண போறாரு. எதுக்காக தமிழ்நாட்டுக்கு வர்றாரு? ம் தியானம் பண்றதுக்காக வர்றேன்னு சொல்றாரு. அவர் தான் கடவுளாச்சே, கடவுள் எதுக்கு தியானம் பண்ணணும்? கடவுளை நோக்கி தானே தியானம் பண்ணுவாங்க. அதற்கு ஒரு உள்நோக்கம் இருப்பதாக நான் கருதுகிறோம். ஒண்ணு, கடைசி நேரத்திலையும் எலெக்ஷன், அதாவது சைலண்ட் டைம் சொல்லுவாங்க, அந்த டயத்தை கூட தேர்தல் பிரச்சாரத்துக்காக பயன்படுத்துகின்ற ஒரு மோசமான இது ஒரு வயலேஷன் இது. அதை இந்த தேர்தல் கமிஷன் அலோவ் பண்ணுது என்கிற வகையில வர்றாரு அவர். நிச்சயமாக அவர் இங்க வந்து தியானம் பண்ணாக்கா அவர் என்ன தூங்க வர்றாரு? தியானம் பண்றாருன்னா அதை மீடியாக்கள் போக்கஸ் பண்ணும். அதுவே அடுத்த ஏழாவது பேஸ் இந்த தேர்தலுக்காக அது ஒரு அட்வான்டேஜை போய் சேர்க்கும் என்பதற்காக வர்றார். இல்ல அது இல்லைன்னு சொன்னாக்கா வேற ஒரு திட்டம் ஒண்ணு இருப்பதாக நாங்க கருதுறேன். அது என்னன்னு சொன்னாக்கா அது நமக்கு பாசிட்டிவான ஒரு எனர்ஜியை தருவது. அது என்னன்னு சொன்னாக்கா, நீ எவ்வளவு வேலை பார்த்தாலும் கூட வடக்கே இருக்கக்கூடிய மக்கள் வடக்கே இருக்கக்கூடிய மக்கள் மோடிக்கு எதிராக வாக்களித்திருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. இந்த முறை மோடி தோற்க போகிறார். எனவேதான் ஒரு தோல்வியை தழுவுகின்ற ஒரு மனநிலையில் இருக்கக்கூடிய ஒரு பாசிஸ்ட் என்ன முடிவு எடுப்பாங்கன்னாக்கா, கடைசி காலத்துல ஒதுங்கி ஒரு அமைதியை தேடுவது என்கிற வகையில அவர் விவேகானந்தா ராக்கை தேடி இருக்காரு. அந்த வகையில நிச்சயமாக வெற்றி உறுதி செய்யப்பட்டிருக்கின்றது. மோடி தோற்க போகிறார் என்பதற்காக வரலாம், இல்லைன்னா வேற ஒரு இந்த பிளான் பின்னு சொல்ற மாதிரி வேற ஒண்ணு இருப்பதாக அது நம்மை அச்சுறுத்தக்கூடிய ஒன்று. அது என்ன தெரியுமா? அதுதான் இப்ப மனோஜ் பாண்டவுடைய அவருடைய காலம், பதவி காலம் எக்ஸ்டெண்ட் பண்ண நீட்டிக்கப்பட்டிருக்குது. மனோஜ் பாண்டே யாருன்னாக்கா ராணுவ தலைமை தளபதி. அவர்கள் வேற ஒரு பிளான் வச்சிருக்காங்க. தோற்க போற நிலையில அவர்கள் மிக பெரிய கலவரத்தை, பரகல பிரபாகர் சொன்னது போல, நிர்மலா சீதாராமனோட இணையர் சொன்னது போல மிகப்பெரிய கலவரத்தை உருவாக்கி தேர்தல் ரிசல்ட்டை அறிவிக்க முடியாத அளவுக்கு அப்படி ஒரு டர்மாயில் சொல்லுவாங்க, ஒரு கலவரமான கொந்தளிப்பான சூழ்நிலை உருவாக்கி அதை அடக்குகிறேன் என்கிற பெயர்ல அவர்களுக்கு ஃபேவரான இந்த ராணுவ தலைமை தளபதியை பயன்படுத்தி கொண்டு இங்கே ஒரு ராணுவ ஆட்சி அமல்படுத்தப்பட்டாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை என்கிற எச்சரிக்கையும் நாம் கொள்ள வேண்டும் தோழர்களே. எனவே தேர்தல் கமிஷனுடைய ஆதரவோடு, உச்சநீதிமன்றத்தின் ஆதரவோடு, ராணுவத்தின் ஆதரவோடு இவர்கள் இந்த வெற்றியை ஏற்றுக்கொள்ளாமல் அதற்கு பதிலாக ஒரு டர்மாயில், ஒரு டர்புலன்ஸ், ஒரு சூறாவளி, ஒரு கொந்தளிப்பை உருவாக்கி அவர்கள் ராணுவ ஆட்சியை கொண்டு வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்பதை எச்சரிக்கின்ற வகையில் தான் இந்த ஆர்ப்பாட்டம் கவலையோடு, அக்கறையோடு, ஒரு புரட்சிகர அமைப்புக்கு இருக்கின்ற ஒரு கடமை என்கிற வகையில இது ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. அந்த வகையில நாங்கள் மக்கள் அதிகாரம் இந்த கருத்தை பதிவு செய்கின்றோம். நியாயமான முறையில், இதற்கு மேலேயும் நியாயமான முறையில எப்படி வந்து தேர்தல் கமிஷன் மேல ஒரு அலிகேஷன் சொன்ன உடனே இந்த அஞ்சு ஃபேஸ் நடத்தப்பட்ட அந்த ஓட்டிங் பெர்சன்டேஜ் எப்படி வெளியிட்டாங்களோ அப்படி இப்ப ஏற்பட்ட எதிர்ப்பின் மூலமாக ஒழுங்காக நேர்மையாக தேர்தல் கமிஷன் நடந்து கொண்டால் ஓகே, இல்லை என்றால் நிச்சயமாக ஒரு ஆணுவ ஆட்சியை நாம் சந்திப்போம். மக்கள் களத்தில் இறங்கி போராடுவதற்கு தயாராக வேண்டும். அப்படி ஒரு சூழ்நிலை வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்பதையும் எச்சரித்து எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். மிக்க நன்றி, வணக்கம்.
திருச்சியில் மக்கள் அதிகாரம் சார்பில் தேர்தல் ஆணையத்தை கண்டித்து நடைபெற்ற தபால் நிலையம் முற்றுகை போராட்டம்.